அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரர் PJ அவர்கள் 10 நிமிட வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் சில விமர்சனங்களை செய்திருக்கிறார்கள். அது தொடர்பான சில விளக்கங்களை இந்த ஆடியோ மூலம் பொதுமக்களுக்கு தரலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே உண்மை உதயம் மாத இதழில் இவருடைய தர்ஜுமா குறித்து சில விமர்சனங்களை நான் செய்திருந்தேன். அதிலே அதற்கு ஒரு மறுப்பு அவர்கள் போட்டிருக்கிறார்கள். உண்மையில் அது அந்த மறுப்பை குறித்து நான் எதுவும் எழுதவும் இல்லை, பேசவும் இல்லை. பின்னர் இது தொடர்பில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. 5ஆம் அத்தியாயத்தின் 6ஆம் வசனம் தொடர்பில். அந்த கேள்விக்கு PJ அவர்கள் 1 மணி நேர பதிலை அளித்திருந்தார். இது தொடர்பில் PJ ஆதரவாளர் ஒருவர் Ismail Salafi இதற்கு பதில் கூறுவாரா என்று இணையதளங்களில் கேள்வி எழுப்பியிருந்த போது அரை மணி நேர பதிலொன்றை நான் அதற்கு அளித்திருந்தேன். இது தொடர்பில் சகோதரர் PJ அவர்கள் வேறொரு விடயம் பேசியிருக்கிறார். அது ஏன் பேசப்பட்டது, அதில் பேசப்பட்ட விடயங்கள் என்ன என்கிறது தொடர்பில் சுருக்கமான ஒரு விளக்கத்தை தர விரும்புகிறேன். முதலில் எனது பதிலை ஒரு உளர் இருக்கிறார், முக்கி இருக்கிறார் என்று அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். இதை கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் பிஜேக்கு என்றே தனியான ஒரு அளவுகோல் இருக்கிறது. அவர் சொல்வதை சரி என்று சொல்கிறவர்கள் அறிஞர்கள், ஆய்வாளர்கள். அவர் சொல்வதை பிழை என்று சொல்கிறவர்கள் முட்டாள்கள், அரைவேக்காடுகள். இதுதான் அவருடைய பார்வை. அவரோடு இருந்தால் உத்தமர்கள், அவரை விட்டு விலகிவிட்டால் அல்லது அவரால் விலக்கப்பட்டால் அடுத்த கணமே அவர்கள் மோசடிக்காரர்கள், ஏமாற்று பேர்வழிகள். இதுதான் அவருடைய அளவீடு. இதை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். அல்லாவை ஏற்றுக்கொண்டால் முஸ்லீம், நிராகரித்தால் காபிர் என்பது போல் PJ ஏற்றுக்கொண்டால் நல்லவர், மறுத்தவர்கள் கெட்டவர்கள், PJ ஏற்றுக்கொண்டவர்கள் அறிஞர்கள், மறுத்தவர்கள் முட்டாள்கள் என்கிற ஒரு வரைவிலக்கணத்தோடு அவர் செயல்பட்டு வருகிறார். இதை நாம் அறிவோம். இந்த 10 நிமிட வீடியோவிலே நான் ஏற்கனவே அரை மணி நேரம் பேசியது அவர் பேசிய 1 மணி நேர வீடியோவுக்குத்தான் என்கிறது அந்த பதிலுடைய ஆரம்பத்திலே நான் சொல்கிறேன். ஆனால் அதை மறைத்துவிட்டு ஆன்லைன் PJ.com நீண்ட கட்டுரை எழுதப்பட்டிருப்பதாகவும் அதிலே பல விஷயங்கள் பேசப்பட்டிருப்பதாகவும் அதையெல்லாம் மறைத்துவிட்டு இதற்கு மட்டும் பதில் சொல்லியிருப்பதாகவும் மக்களிடத்திலே தகவலை கொண்டு செல்கிறார். இது வேண்டுமென்றே அவர் செய்ததுதான். நான் பேசியது வீடியோவுக்குங்கிறது அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் அந்த செய்தி மக்களிடத்திலே போய் PJ பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது என்கிற ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் நிறைய பேசி எழுதியிருக்கிறோம். அதுக்கு ஒன்றுக்குத்தான் பதில் சொல்லியிருக்கிறார், மழுப்பக்கூடியதுக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்கிறார் என்கிற ஒரு தோரணையை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்.
அடுத்து இந்த வீடியோவில் கூட நான் அரை மணி நேரம் பேசியதற்கு பதில் சொல்லாமல் வேறொரு விஷயத்தை எடுத்திருக்கிறார். அது நான் எழுதிய விஷயத்தை எடுத்திருக்கிறார். அது தொடர்பில் நான் பின்னால் பேச இருக்கிறேன். வேறொரு விஷயத்தை பேசுகிறார். இது கூட எதுக்கென்று சொன்னால், இவர் எப்போதும் மக்களை சரி பண்ண வேண்டும் என்று தான் பார்ப்பார். மக்களை தனக்கு சாதகமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று தான் பார்ப்பார். தன்னோடு இருக்கிறவர்கள் அதாவது தளம்பி விடக்கூடாது என்கிறதுல தான் இவருடைய கவனம் இருக்கும். Ismail Salafi பேசி PJ இன்னும் பதில் சொல்லவில்லை என்கிற ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்காக அந்த பேச்சுக்கு பதில் சொல்வதற்கு அவருக்கு இன்னும் காலம் தேவைப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். ஏதோ பேசுவார், அது எனக்கு அதை பேச ஏதோ பேசுவார். ஆனால் அதுக்கு பேசுவதற்கு முன்னால் PJ பதில் சொல்லவில்லை என்கிற ஒரு கருத்து ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அதாவது பந்தை நம் பக்கம் போட்டு விட்டாராம், போலை இப்போது நம்ம பக்கம் போட்டு விட்டோம் என்று காட்டும் முகமாக வேறொரு விஷயத்தை பேசி இப்போது PJ பதில் சொல்லிவிட்டார், Ismail Salafi தான் சொல்ல வேண்டியிருக்கிறது என்கிற மனநிலையை தனது மக்கள் மத்தியிலே ஏற்படுத்துவதற்கு முயற்சி இருக்கிறார். Ismail Salafi உளறி இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் எப்படி உளறினார் என்பதை சொல்லவில்லை. அது அவர்களுடைய மக்களை பொறுத்தளவில் இது பதில் போதுமானது. ஏனென்றால் PJ சொல்லிவிட்டால் அவர்களும் Ismail Salafi உளறி இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். தன்னை சார்ந்தவர்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்கிற எண்ணத்தில் செயல்பட்டிருக்கிறார். இப்போது 10 நிமிட வீடியோவில் அவர் பேசிய விஷயங்கள் என்ன, நாம் சொன்ன விஷயங்கள் என்ன என்பதை குறித்து நாம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. பொதுவாக அல் குர்ஆனுடைய tamil தர்ஜுமாக்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் நபியை விழித்து பேசக்கூடிய இடங்களில் நபியே என்று பிரக்கெட் பண்ணுவார்கள். இவர் பிஜேயுடைய மொழிபெயர்ப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் சொன்னால் முகம்மதே என்று பிரக்கெட் பண்ணுவார். நான் அதிலே சொல்லியிருப்பது என்னவென்று சொன்னால், அதாவது எல்லோருமே நபியே என்று போட்டு இதில் குர்ஆனுடைய ஒரு ஒழுங்கு கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது, இதை அவர் மீறி இருக்கிறார் என்று நான் சொல்லியிருக்கிறேன். ஆதாரங்கள் இல்லாமல் சொல்லவில்லை. அதிலே நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, முதலாவது அல்லாஹு தாலா நபியை பார்த்து விழித்து பேசுகிறான் என்றால் அவர் முகம்மது என்பதற்காக அல்லாஹ் விழித்து பேசவில்லை, அவர் நபி என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா விழித்து பேசுகிறான். எனவே முகம்மதே என்று போடுவது சரியா, நபியே என்று போடுவது சரியா என்று சிந்தித்தால் முகம்மது என்று போடுவதை விட நபியே என்று போடுவதுதான் சரியானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்து இவர் யூகமாக பேசுகிறார். அல்லாஹு தாலா முகமது முகமது தானே கூப்பிடுவார், அல்லாஹ் வந்து ஒரு அடிமையை பேசுவது போல தானே பேசுவான் என்று யூகமாக பேசுகிறார். நான் யூகமாக சொல்லவில்லை. அல் குர்ஆனில் யா ஐயுஹன் நபி, நபியே என்று அல்லாஹு தாலா பல இடங்களில் அழைக்கிறார். 8ஆம் அத்தியாயத்தின் 64, 65, 70, 9ஆம் அத்தியாயத்தின் 73, 33ஆம் அத்தியாயத்தில் 1, 28, 45, 50, 59, 60ஆம் அத்தியாயத்தில் 12, 65ஆம் அத்தியாயத்தில் 1, 66ஆம் அத்தியாயத்தில் 1, 9 என்று பல இடங்களில் யா ஐயுஹன் நபி, நபியே என்று அல்லாஹு தாலா அழைக்கிறான். இதே போன்று 5ஆம் அத்தியாயம் 46, 67 போன்ற வசனங்களில் யா ஐயுஹர் ரசூல், இறை தூதரே என்று அல்லாஹு தாலா அழைக்கிறான். மற்றும் சில வசனங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஃபத்தை சொல்லி அழைக்கிறான், யா யுஹல் முத்தசிர், யா யுஹல் முஸ்ஸமில் என்று. குர்ஆனில் ஒரு இடத்தில் கூட யா முஹம்மத், முஹம்மதே என்று அழைக்கவில்லை. எனவே அல்லாஹு தாலா குர்ஆனில் முஹம்மதே என்று அழைக்காத காரணத்தினால் நாம் முஹம்மதே என்று விழித்து அல்லாஹ் பேசுவது போல் குர்ஆனில் போடுவதை தவிர்க்க வேண்டும். அல்லாஹு தாலா நபியே என்றுதான் குர்ஆனில் பல இடங்களில் அழைத்திருக்கிற காரணத்தினால் நபியே என்று போடுவதுதான் சரியானது. இதுதான் நான் எடுத்து வைத்திருப்பது. இதற்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்க வேண்டும்? இல்லை, முஹம்மதே என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசியிருக்கிறான், இந்த அடிப்படையை வைத்துத்தான் நான் போட்டிருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் முகம்மது என்று அழைக்கவில்லை என்று நான் சொல்கிற போது இப்னு கதீர் அழைத்திருக்கிறாரு, சமஹ்சரி அழைத்திருக்கிறாரு, ஜலாலைன் அழைத்திருக்கிறார் என்று இவர் ஆதாரம் சொல்கிறார். அப்படி ஆதாரம் சொல்வது மாத்திரம் இல்லாமல் நமக்கு முன்னோடியாக இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றும் சொல்கிறார். இவர்களை தனது முன்னோடி என்று சொல்ல இவருக்கு வெக்கம் இல்லையா? எங்கேயாவது இவர் தனக்கு முன்னோடியாக யாரையாவது வைத்திருக்கிறாரா? அல்லாஹ் சொன்னதுக்கு ஆதாரம் காட்டுங்கள் என்று சொல்கிற போது, குர்ஆனில் அல்லாஹ் பாவித்ததுக்கு ஆதாரம் காட்டுங்கள் என்று சொல்கிற போது சமசரி சொல்லியிருக்கிறார் என்று சொல்வதற்கு இவருக்கு எப்படி அதாவது எண்ணம் வந்தது என்பது எங்களுக்கு புரியவில்லை. நான் பொதுமக்களிடத்தில் கேட்பது, அல்லாஹ் யா யுஹன் நபி என்று அழைத்திருக்கிறான், நபியே என்று அழைத்திருக்கிறான். எனவே குர்ஆனுடைய பிரக்கெட் பண்ணுகிற போது நபியே என்று நபியை விழிப்பது தான் சரியானதா, அல்லது முகம்மது என்று குர்ஆனில் ஒரு முறையும் அல்லாஹ் தஆலா அழைக்கவில்லை, முகம்மதே என்று அழைக்கவில்லை. அல்லாஹ் இந்த ஒழுங்கை குர்ஆனில் கடைபிடித்திருக்கிறார். அந்த ஒழுங்கை பேணுவது சரியானதா? இதில் ரெண்டில் ஒன்றை அதாவது பொதுமக்கள் தான் தீர்மானம் செய்ய வேண்டும். இதிலே சில அதாவது இதை பற்றி பேசுகிற போது tamil தர்ஜுமாவை மட்டும் பார்த்துவிட்டு இவர் பேசுகிறார் என்று சொல்கிறார். நான் தர்ஜுமாவை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அந்த கட்டுரை எழுதப்பட்டிருப்பதே இவரது தர்ஜுமாவில் காணப்படும் தவறுகள் என்று தர்ஜுமாவை பற்றி தான் பேசுகிறேன். அந்த வசனத்தில் நாம் குறிப்பாக போட்டிருப்பது tamil தர்ஜுமாக்களை கடைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒழுங்கு என்கிறது தான் பேசியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தமிழை பார்த்து விட்டு பேசுகிறார் என்று இவர் எப்படி சொல்கிறார் என்பது ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னா நான் தர்ஜுமாவை பற்றி தான் பேசுகிறேன், tamil தர்ஜுமாக்களை பற்றி தான் பேசுகிறேன். அதில் இவருடைய தர்ஜுமா எப்படி வித்தியாசமாக இருக்கிறது என்பதை தான் பேசுகிறேன். எனவே அப்போ தர்ஜுமாவை பற்றி தான் அந்த இடத்தில் பேச வேண்டுமே தவிர அதாவது அரபு நூட்களை பற்றி பேச வேண்டிய தேவை என்று அதில் இல்லை. அடுத்து இதை சொல்லுகிற போது நான் மட்டும்தான் நாலேஜோடு பேசுகிறேன், மற்றவங்கெல்லாம் எந்த விதமான நாலேஜும் இல்லாமல் பேசுகிறார் என்று காட்டும் முகமாக எந்த அடிப்படை அறிவும் இல்லாமல் பேசுகிறாரு, எந்த நாலேஜ் இது சம்பந்தமான முன்கூட்டி எந்த அறிவும் இல்லை என்கிற போன்ற வாசகங்களை சொல்கிறாரு. சொல்லிட்டு தனக்குத்தானே முரண்படும் விதமாக யா முகமதுன்னு ஜலாலைன்ற போட்டிருக்குது தானே, நாங்களும் படித்தோம் தானே, நீங்களும் படிச்சிங்க தானேன்னு கேட்குறாரு. எந்த நாலேஜும் இல்லாமல் பேசுகிறேன்னு சொன்னால் நீங்களும் படிச்சிங்க தானேன்னு கேட்கக்கூடாது. நீங்களும் படிச்சிங்க தானே என்று கேட்குறதாக இருந்தால் முன்கூட்டி நல்ல நாலேஜ் இருக்குதுங்கிறதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி தனக்குத்தானே அதிலே பல முரண்பாடுகளை அவர் செய்திருக்கிறார்.
இப்போது குர்ஆனிலே எங்குமே அல்லாஹு தாலா யா முஹம்மது என்று அழைக்கவில்லை. எனவே அல்லாஹ் அழைத்து பேசுகிற போது அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனில் எப்படி விழித்தானோ அப்படித்தான் நாம் பிரக்கட் அல்லாஹ்வுடைய வார்த்தையாக போடுவதாக இருந்தால் பிரக்கட் போட வேண்டும். முகம்மதே என்று போடுகிற முறை குர்ஆனில் இல்லை என்கிறது எங்களுடைய வாதம். அதுக்கு இவர் என்ன செய்கிறார்னு சொல்லி சொன்னால், முகம்மதே என்று நாம் அழைத்தால் தான் தப்பு, அது மரியாதை குறைவு, அல்லாஹ் அழைத்தால் மரியாதை குறைவு இல்லை என்று சொல்கிறார். அல்லாஹ் அழைத்தால் மரியாதை குறைவு இல்லை, அது நாங்கள் மரியாதை குறைவுன்னு சொல்ல மாட்டோம். அல்லாஹ் ஒரு ஒழுங்கை குர்ஆனில் கடைபிடித்திருக்கிறான். அதை நான் என்னுடைய எழுத்திலே சொல்லியிருக்கிறேன். இவர் அல்லாஹ் காட்டி தந்த இந்த ஒழுங்கையும் கண்ணியத்தையும் பேணும் வழிமுறையை புறக்கணித்து முகம்மதே என போடுவதை வழக்கமாக்கியுள்ளார் என்று போட்டிருக்கிறேன். இந்த ஒழுங்கு மீறப்பட்டிருக்கிறேன்னு சொல்கிறேன். சரி, இவர் அதை மறுத்துவிட்டு என்ன சொல்கிறார்னா, இது சம்பந்தமாக ஒரு வார்த்தைக்காக விட்டு கொடுக்காமல் வாதாடுகிற முரண்டு பிடிக்கிற போக்கு இருக்கிறது என்பதையும் அதிலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதாவது இப்படி செஞ்சுட்டு இதை நியாயப்படுத்தியும் வருகிறார் என்று, அதாவது பிஜியினுடைய குணத்தை சொல்லியிருக்கிறேன். சின்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் விட்டு கொடுக்காமல் அதாவது வாதம் செய்கிற போக்குள்ளவர் என்கிறதையும் அந்த எழுத்துல நான் சொல்லியிருக்கிறேன். அதை எல்லாரும் நடைமுறையில் அவருடைய வாழ்க்கையில நம்ம பார்த்து வருகிறோம். இது சம்பந்தமாக அவருடைய தர்ஜுமாவின் முன்பகுதியில் இந்த தர்ஜுமாவை பற்றி எழுதியிருக்கிறார். எழுதுகிற போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், முகமது என்று நாம் சொல்வதுதான் மரியாதை குறைவாக இருக்கும், அல்லாஹ் சொன்னால் அது மரியாதை குறைவு இல்லை, அல்லாஹ் சொல்கிற மாதிரி தான் நான் அதில் போட்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். பிஜேனுடைய விசேஷம் என்னன்னு சொல்லி சொன்னால், தனக்குத்தானே முரண்படுவார், அதுவும் அருகருகே முரண்படக்கூடிய ஒரு போக்கை நாங்கள் பார்க்கிறோம். இந்த செய்தியை சொல்லிட்டு அடுத்த பந்தி, அதாவது முகமது என்று சொன்னது நான் இல்லை, அல்லாஹ் சொல்கிற மாதிரி தான் நான் போட்டிருக்கிறேன், அதனால் மரியாதை குறைவு இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த பந்தியில் என்ன சொல்கிறான்னா, நாங்கள் அடைப்புக்குறிகளை குறைச்சிருக்கிறோம் என்ற மட்டிலும் என்று சொல்லிட்டு அந்த அடைப்புக்குறிகள் பற்றி அவர் சொல்கிறார். அடைப்புக்குறிக்குள் உள்ளவை மூலத்தில் இல்லாமல் மொழிபெயர்ப்பாளர் சேர்த்தது என்று விளங்கி கொள்க. அப்போ முகமதேங்கிறது மூலத்தில் இல்லை, அல்லாஹ் சொல்லலை, நான் சேர்த்ததுன்னு சொல்றார். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் முகமது என்று நீங்கள் தானே சேர்த்திருக்கிறீங்க. அப்போ அந்த முகமதேங்கிற அந்த அழைப்பை நீங்கள் சேர்த்ததுனால அந்த கண்ணிய குறைவுக்கு நீங்கள் ஆளாகிட்டீங்கிறத தான் இந்த முரண்பாடு, உங்களுடைய முன்பின் முரண்பாடு எடுத்து காட்டுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனுடைய மொழிபெயர்ப்புகளில் அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் நபியை விழித்து பேசக்கூடிய இடங்களில் நபியே என்கிறது தான் பரவலாக tamil மொழிபெயர்ப்புகளில் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. அந்த ஒழுங்கை இவர் மீறி இருக்கிறார். அல்லாஹ்வும் குர்ஆனில் எங்குமே நபியே என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்ததில்லை. அந்த அல்லாஹ்வுடைய அந்த ஒழுங்கு, அவன் அப்படி ஒரு ஒழுங்கை குர்ஆனில் கடைபிடித்திருக்கிறான். ஏனைய நபிமார்களை அழைத்து விட்டு அப்படி அழைக்கவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கவில்லை. எனவே அந்த ஒழுங்குக்கு எப்ப தர்ஜுமா செய்வதுதான் முறையானது. இதுதான் அந்த செய்தியிலே சொல்லியிருக்கிறேன். இதிலே வந்து அவர் மறுப்பதாக இருந்தால், இல்லை அல்லாஹ் முஹம்மது என்று குர்ஆனில் அழைத்திருக்கிறான் என்று சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால், இமாம்கள் செஞ்சிருக்கிறார்கள் என்று அவர் காட்டுவதாக இருந்தால், இந்த நிலைப்பாடு சம்பந்தமான அவருடைய உண்மையான தன்மை என்ன, அந்த இமாம்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தா நீங்கள் போட்டீங்களா? ஒரு சில இடத்துல பேசும்போது நமக்கு முன்னோடியாக செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, இவங்களையெல்லாம் நீங்கள் உண்மையாக முன்னோடிகளாக நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அப்படி ஏற்றுக்கொள்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் இது இந்த விஷயத்தில் மட்டும்தான் ஏற்றுக்குவீங்களா? பொதுவாக குர்ஆனுக்கு விளக்கம் சொன்னால் மற்ற விஷயங்களை ஏற்றுக்குவீங்களா என்கிற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அதில் அடங்கியிருக்கிறது. சகோதரர்கள் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், அல்லாஹ் குர்ஆனில் யா முகமது என்று சொல்லியிருக்கிறாங்கன்னா என்று நான் கேட்கும்போது சமகசரி சொல்லியிருக்கிறார், இப்னு கதீர் சொல்லியிருக்கிறார் என்று இவர் சொல்கிறார். இது ஒரு நியாயமான பதிலா என்பதை பொதுமக்கள் கவனமாக கேட்டு இவர் குறித்த ஒரு தெளிவோடு இவருடைய சிந்தனை போக்கிலிருந்து மக்கள் மீற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.